திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் மணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் மாமுகனை செருவில் பாடும் யானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் அப்படின்னு ஒன்று இருக்குதா எங்களுக்கு தெரியாது. தேவாரம், திருவாசகம் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கேட்டாலே காதை பொத்தின்னு காதை தூரம் ஓடுறாங்க.
அபிராமி
தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் இவ்வளோ புதையல் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதில் யூடியூப்பில் போட்ட உடனே உடனே யூடியூப்காரன் கண்ண முடியுங்கிறானா பணம் தூக்கி கொடுக்கறதுக்கு. போட்ட உடனே பணம் சம்பாரிச்சிட முடியுமா?
கொடுக்குறாங்க.
ஒரு நாளைக்கு 10,000 15,000 பேர் பார்த்தா தான் அந்த அளவுக்கு காசு வரும்.
அதான் அந்த 10 ரூபாய் கொடுக்குறேன்.
நான் பாடுறத பார்க்கறதுக்கே ஒரு நாளைக்கு 100 பேர் வரமாட்டுறாங்க. இது தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும், இது யாருக்கு எல்லாருக்கும் பயன்படணும், நாம் அனுபவித்த இந்த சந்தோஷம் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னுட்டு இதுக்கான நேரம் எவ்வளோ செலவாகுது தெரியுமா?
பயன்படணும்னு சொல்லிட்டு
இதை நான் பாடி நான் இதை வீடியோ எடுத்து அதையும் எல்லாம் பார்த்து சரி பார்த்து அது போடுறதுக்குள்ளே உன் பாடு என் பாடுன்னு இல்லை, அதுக்கு நெட்டு, இதுக்கு மாதாந்திர நெட்டு செலவு எவ்வளோ ஆகுது, இதுக்கான நேரம் எவ்வளோ செலவாகுது, இதுக்காக நான் எவ்வளோ இறைவனுடைய புகழை பாடினாலும் அதுக்கான நேரம் ஒதுக்கி நான் பாடணும், அதுக்கான எனக்கு எனர்ஜி வேணும்.
எனர்ஜி செக்கப் செலவு டவர் எடுக்கணும். எனர்ஜி சக்தி வேணும்.
இந்த வயசான காலத்தில் இறைப்பணி செய்கிறோமேன்னுட்டு இல்லாமல் வாய்க்கு வந்த மாதிரி எதை வேணாலும் சொல்லிட்டு போயிடுறாங்க.
போதும்.
பணமாக்கிறதுக்கு இது வழியா? பணமாக்கிறதுக்கு எனக்கு 1000 வழி இருக்குது.
1000
எனக்கு தெரியாத வேலைப்பாடே கிடையாது. எனக்கு பியூட்டிஷியன் பண்ண தெரியும். எங்கள் புருஷனுக்கு 40 வருஷமாக நான் தான் ஹேர் ஸ்டைல் பண்ணுறேன், நான் தான் முடி வெட்டுறேன். அது தெரியும். ஒயர் கூடைங்க பின்ன தெரியும். சமையல் கலை அற்புதமாக சமையல் கலை பண்ணுவேன். என்ன வேலை, இந்த வேலை எனக்கு தெரியாதுன்னு கிடையாது. விதவிதமான ஜடைகள் தைப்பேன். எல்லா விதமான வேலைகளும், வீட்டை எப்படிலாம் அலங்காரம் பண்ணணும், எப்படி அதெல்லாம் சும்மா உட்காந்து பேசினாவே எனக்கு அப்படி வியூவர்ஸ் வருவாங்க. அப்படி எனக்கு வியாபாரம், நான் பணம் சம்பாதிக்கணும்னா அந்த மாதிரியான வேலைங்கள்லாம் நிறைய இருக்குது.
இப்படி
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், முருகப்பெருமானும் சிவபெருமானும் எனக்கு கொடுத்த கொடுப்புன எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் அவருடைய திருவருள் போய் கூட்டணுன்னுட்டு தெய்வத்தை பற்றி இப்படிலாம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்களே, சும்மானாலும் நானும் போய் சாமி கும்பிட்றேன்னு கும்பிட்றாங்களே, கூப்பிட்டாலே ஓடி வரக்கூடிய தெய்வம் இப்படியெல்லாம் ஒரு திருப்புகழ், ஒரு தேவாரம், திருவாசகம் பாடினா அப்படியே உருகி என் பெருமான் நம்ம கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர்.
ஆன்மீகம் போடுறா. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
நான் எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் இருந்தேன் தெரியுமா? எங்கள் அப்பா எனக்கு கண் கண்ட தெய்வமாக எனக்கு வந்து துணை செய்தார். எல்லாத்தையும் நான் கேட்டதெல்லாம் எனக்கு கொடுத்தாரு, இன்னமும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் இந்த வீடியோ யூடியூப்லேயே என்ன சொல்கிறேன், நீங்கள் யாரும் எனக்கு பண உதவிலாம் பண்ண வேணாம்.
யூடியூப்ல போட்டு
எவ்வளோ பேர் நம்பர்லாம் கேட்டாங்க. இது நான் செய்யறது தொண்டு, இறை தொண்டு. இது போய் 4 பேருக்கு தெரியட்டும். இன்றைக்கி நாம் பாடி வச்சுட்டு போனால் எல்லாருக்கும் உதவும் அப்படின்னுட்டு என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். எனக்கு வீடியோ போட தெரியாது, அதை எடிட் பண்ண தெரியாது, இருந்தாலும் அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வந்து பிழைக்கும் வழியா? பிழைக்கிறதுக்குன்னு போட்டேன்னாக்கா ஒரு லைவில் போட்டு ஒரு சாமான் தொலைக்கிறத போட்டாலே லட்சக்கணக்கில் பார்க்குறதுக்கு இருக்கிறாங்க ஜனங்க. சும்மா நாங்கள் 2 பேரும் நாங்கள் பண்ணுற காமெடியை போட்டாலே போகிறோம், அப்படி வியூவர்ஸ் வந்து குவியும். நானும் என் புருஷனும் போடுற அமகலத்தை போட்டோன்னு வச்சுக்கோங்க, லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் வருவாங்க. இதெல்லாமா ஒரு வழி? இறைவனை பற்றி பாடி இந்த வயசுலேயும் வந்து பாடுறாங்களே, இதை வந்து போடுறாங்களே, இதை கேட்போம், நம்மளுக்கு பிடிக்கலன்னா போவோம்னு இல்லாத இதெல்லாம் வந்து குறை சொல்கிறாங்க, பணம் ஆக்குற வழியா. அப்போ திருப்புகழ் தேவாரம்லாம் கூகுளில் போட்டு வச்சுக்கிறாங்களே, அவங்களாம் நான் விற்கிறாங்களா? இது காசுக்கு விற்கிறதா? இது வாய் இருக்குதுன்னு எதை வேணாலும் பார்த்துட்டு சொல்லிட்டு போவாதீங்க. மனசு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு உங்களுக்கு தெரியாது. எனக்கு இறைவன் இது பண்ணுவார், உங்களை இறைவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். உங்களுக்கான தண்டனையை கண்டிப்பாக அவர் கொடுப்பார். இந்த இறை தொண்டு செய்கிறவங்களை பார்த்து கேலி பேசுறது, இதெல்லாம் நக்கல் பேசுறது, இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு வச்சுன்னு வராதிங்க. அடுத்தவங்களை குறை சொல்கிறதுக்குன்னு வராதிங்க. இந்த வயசுலேயும் எனக்கு கிடைச்ச சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து பணம் சம்பாதிக்கிற வழி இல்லை. இது பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னா எவ்வளவோ வழி இருக்குது. ஒரு டெய்லரிங் தெரியும், சும்மா நான் எப்படி ஒரு ஜாக்கெட் கட் பண்ணுறதுன்னு போட்டேன்னா போகிறோம், அதுக்கு அப்படி வந்து வியூவர்ஸ் பார்ப்பாங்க. எப்படி ஷார்ட் பீரியடில் எப்படிலாம் அதை கற்றுக்கலாம், எப்படிலாம் போடலாம், எவ்வளோ இந்த பின்னுற வேலைங்கள்லாம் எவ்வளோ எனக்கு தெரியும், எல்லா பணியும் எனக்கு தெரியும், எல்லாம் கற்று வச்சிருந்து என் புருஷன் கூட தச்ச வேலை கற்றுக்கின்னு அது தச்ச வேலையும் அவர் கூட நான் செய்துக்கிட்டு இருந்தேன். எதையும் ஒன்று விட்டு ஒன்று நான் மிச்சமாக வைக்கல. இருந்தாலும் நம்ம பாடி பணிகிறோம், தேவாரம் திருவாசகம் படிச்சிருக்கிறோம், இதுக்குள்ளே இவ்வளோ ஒரு புதையல் இருக்குது.
தெரியாத.
இறைவனுடைய பெருமையை பேசுறது ஒரு நாளெல்லாம் நம்ம பேச பேச நம்மளுக்கு நல்லது, கேட்குறவங்களுக்கும் நல்லது. இது என்ன அபவாதமா?
எல்லாம் பார்க்குறவங்களுக்கு வாய் வலிக்காமல் சொல்லிட்டு போகிறாங்க. அந்த மாதிரியான அவதூறுலாம் பேசாதீங்க. உங்களால் உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், இல்லையா தள்ளி விட்டுட்டு போங்க. இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. அடுத்தவங்க மனசை புண்படுத்தாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ கூட பாருங்கள், நான் ஒரு பாடலை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன்.
வெற்றிவேல் முருகன்.
முருகப்பெருமான் என் புருஷன் மூலம் வந்து சொல்கிறார், நீ இந்த பாட்டை போடு, இந்த பாட்டை போடுன்றார். இது என்ன சொல்கிறது? இப்போ நான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு அதை அவ்வளோ நேரம் பாடி இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து திருப்பி ஒரு பாட்டை எடுத்து கொடுத்து இதை பாடுன்றார். இது இறைவனுடைய திருவருள். எனக்கு கிடைச்ச இதை உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு நீங்களும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம் முருகனுக்கு அரோகரா.
அகல நீளம் பொது பாடல்கள் அருணகிரிநாதர் அருளி செய்தது. சொல் விளக்கத்தோட பார்ப்போம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சொல்லுங்க.
அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயில் எனமேவி. இவ்வளவு அகலம் இவ்வளவு நீளம் என்ற அளவைகளாலும் எவராலும் ஆராய்வதற்கு முடியாத மௌன நிலையே திருக்கோயிலாக அடைந்து இருந்து.
என்ற அளவை ஆராய்வதற்கு முடியாத நிலையை கோயிலாக அடைந்திருந்தது.
பார்த்தீங்களா எப்படி சொல்கிறார் பாருங்க. இப்போ நமக்கு இந்த திருப்புகழ் இப்போ பாடுறோம், இதுக்குள்ளே இந்த மாதிரியான பொருள் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? எனக்கு திருப்புகழே தெரியாது.
தெரியும்.
எங்கள் அப்பா என்னை பாட சொன்ன பிறகு தான் நான் திருப்புகழே தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் யாருக்கு தெரியும்? நம்ம ஏதோ ஒன்று வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. மனசு அவ்வளோ புண்பட்டு அவ்வளோ வலிக்குது. இப்போ இந்த திருப்புகழில் இவ்வளோ இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? பாட்டை தான் கேட்டிருக்கிறோமா? பாருங்க சொல்கிறார் பாருங்க அருணகிரிநாதர் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க.
அகல
இவ்வளவு அகலம் இவ்வளவு நீளம் என்ற அளவை ஏதாவது இருக்குதா?
நீளம் என்ற அளவைகளாலும் எவராலும் முடியாத
எவராலும் ஆராய்வதற்கு முடியாத மௌன நிலையே திருக்கோயிலாக அடைந்து இருந்து.
இருந்தது.
அசையவே கிரிய பீடம் இசை புகா மகா ஞான அறிவின் ஆதார அமோத மலர் தூவி.
கிரியா மலர்
விளக்கம் தருவதற்காகவே கிரியை மார்க்கத்தை அனுஷ்டித்து அதனை பூஜிக்க தகுந்த பீடத்தின் மேல் ஏற்றி சிறந்த மெய்யுணர்வான ஞானத்துடன் அன்பு மகிழ்ச்சி எனப்படும் மலர்களை தூவி.
அதற்காகவே கிரியை மார்க்கத்தை அனுஷ்டித்து அதை பூஜிக்க தகுந்த பீடத்தின் மேல் ஏறி அத்துடன் அன்பு மகிழ்ச்சி எனப்படும் மலர்களை தூவி.
இதை உங்களுக்கும் எனக்கும் தான் சொல்கிறாரு. நான் வேற ஒரு பாட்டு எடுத்து இந்நேரம் பாடி வச்சுருந்தேன். பாருங்கள், சொல்கிறார் பாருங்கள்.
அது
இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. விளக்கம் தருவதற்காகவே கிரியை அப்படின்ற மார்க்கத்தில் தான் இந்த
அனுஷ்டித்து பண்ணுறது தகுந்த பீடம்
பூஜை எல்லாம் பண்ணுறது எப்படி அப்படின்றத தகுந்த பீடத்தின் மேல் ஏற்றி சிறந்த மெய்யுணர்வான ஞானத்துடன் அன்பு மகிழ்ச்சி எனப்படும் மலர்களை தூவி நம்ம பூஜை பண்ணுறதுக்கான அர்த்தத்தை சொல்கிறார் பாருங்க.
ஞானத்துடன் அன்பு மகிழ்ச்சி எனப்படும் மலர்களை தூவி
சகல வேதானம் அதீத சகல வாசகம் அதீத சகலமாக்கிரிய அதீத சிவரூப.
அதீத
எவ்வகையான அறிவுகளுக்கும் மேம்பட்டதான எவ்விதமான சொற்களுக்கும் அப்பாற்பட்டதான எவ்வகையான சிறந்த கிரியைகளுக்கும் மேம்பட்டதான சிவ ரூபமான சகல சாதக அதீத சகல வாசன அதீத தனுவை நாடி மாபூசை புரிவேனோ.
அப்பாற்பட்டதான சிறந்த கிரியைகளுக்கு மேம்பட்டதான ரூபமான அதீத
எவ்விதமான அளவைகளுக்கும் மேம்பட்டதான எவ்விதமான நறுமணத்துக்கும் மேம்பட்டதான புருவ நடுவில் உள்ள ஒரு குறியை குறித்து நின்று சிறந்த பூஜையை செய்யும் பாக்கியம் எனக்கும் கிட்டுமோ?
மனத்துக்கும் ஒரு குறியை குறித்து நின்று சிறந்த பூஜையை செய்யும் பாக்கியம் எனக்கு கிட்டுமோ?
இந்த மாதிரி மௌன நிலையில் இருந்து நீங்கள் அந்த மாதிரியான புருவ மத்தியில் உங்களுடைய கவனத்தை செலுத்தி அதில் வர்ற அந்த ஜோதி தெரிகிறத நீங்கள் பூஜை செய்கிறதுக்கு நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் சொல்கிறார்.
விகட
விகடதார சூதான நிகழ பாத போதூள விரகராக போத அசுரர் கால. மாறுபாடுள்ள வஞ்சகம் நிறைந்த பந்தத்தில் வீழ்வதனை அழியும்படி தூள் படுத்துபவனே.
மாறுபாடு நிறைந்த பந்தத்தில் வீழ்வதனை அழியும்படி தூள் படுத்துபவனே.
காம நோயுடன் கூடிய மோகத்தை அனுபவிப்பதிலேயே பொழுது போக்குபவர்களாகிய அசுரர்களுக்கு நமனாய் நின்று அவர்களை அழித்தவனே.
மோகத்தை அனுபவிப்பதிலேயே பொழுதை போக்குபவர்களே அசுரர்களுக்கு நின்று அவர்களை அழித்தவனே.
விபுத மாலிகா நீல முகபடாக மாயூர விமல வியாபாக சீல அகவினோத.
தேவரும் மலரின் மலரின் மாலையை அணிந்தவனே.
தேவதாரு மலரின் மாலையை அணிந்தவனே.
நீல நிற போர்வை போன்ற உடலை கொண்டதான வாகனனே.
நீல நிற போர்வை போன்ற உடலை கொண்டதான மயில் வாகனனே. பரிசுத்தமானவனே, எங்கும் நிறைந்திருப்பவனே, நற்குண உள்ளத்தவனே, அற்புத மூர்த்தியே.
நிறைந்திருப்பவனே. நற்குணம் உள்ளத்தவனே. மூர்த்தியே.
ககன கூடம் பாடீரம் தவள சோபித ஆளான கவனபூதாரம் ஆரூட சக கோடி. விண்ணுலகில் உள்ள சந்தனம் அணிந்துள்ள வெண்ணிற அழகை உடையதாய் ஏவலை புரிவதாய் இந்திரனின் ஏவலை புரிவதாய் வேகத்துடன் செல்லக்கூடிய மலை போன்ற ஐராவதம் என்ற யானையின் மேல் எழுந்தருளி வஜ்ராயுதத்தை ஏந்தும் இந்திரன் மனம் கலந்து விரும்பும் வீரனே. கலப காம வீர் வீசு கரம் முக ஆரவேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கதிரொளியை வீசுகின்ற திருமுகங்களை உடையவனே, கடப்ப மாலை அணிந்தவனே, வேல் வீரனே, மேரு மலையை ஒத்த கருணை உடையவனே, தேவர்களின் பெருமாளே. பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கார் பாருங்க. அருமை அருமைன்னு சொல்கிறேன்னா அதை படித்து நம்ம உணரும் போது அந்த அருமை தெரியும். அதை உள்வாங்கினா தான் அதில் என்ன இருக்குதுன்னு தெரியும். இப்போல்லாம் எவ்வளோ எவ்வளோ படிச்சிருக்கிறீங்க. நான்லாம் அந்த அளவுக்கு படிக்கலை. ஆனால் எனக்கு மக்க துணையும் கிடையாது, பணபலமும் கிடையாது, அந்த அளவுக்கு பணபலமும் கிடையாது. ஆனால் தெய்வத்தினுடைய திருவருள் எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது. ஏன்னா தெய்வத்தொண்டே செய்துக்கிட்டு இருந்தேன் 35 வருஷமாக. அப்புறம் என்னால் முடியலை, எலும்பு கிராக் விட்டுடுச்சுன்னாங்க. சும்மா இருக்க முடியலையே, இதெல்லாம் நம்ம தேவாரம் திருவாசகம்லாம் படிச்சுட்டு இருக்கிறோமேன்னு. அதுக்கப்புறம் என் பொண்ணு, அம்மா யூடியூப்பில் இது மாதிரி போடுமா அப்படின்னுட்டு, அவள் சமையல் கலையே உனக்கு இவ்வளோ தெரியுமாம்மா, நிறைய எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறியம்மா, அதெல்லாம் போடுமான்னா. அதெல்லாம் போடுறதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. இதையெல்லாம் எளிமையான முறையில் சொன்னால் நம்ம போய் சேர்ந்தது பிறகு எல்லாருக்கும் பயன்படுமே அப்படின்ற ஆதாங்கத்தில் தான் இதையெல்லாம் வந்து எளிமையான முறையில் உங்களுக்கெல்லாம் வந்து சேரணும், நீங்கள்லாம் கேட்டு பயனடையணும்னு இதை போடுறேன். கேட்டு பயனடைகிறவங்க நல்லபடியாக நம்மளுக்கு உதவுறாங்க. சும்மா அப்படி வந்துட்டு ஏதோ ஒரு குறைய சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு ரொம்ப மன வருத்தம் தான், என்னால் ஜீரணிக்கவே முடியல. பணமாக்குற அளவுக்கு இதில் என்ன இருக்குது? இது பணமாக்குறதா? இது எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடியது. இன்றைக்கி நான் பாடுறதா அது மற்றவங்க கேட்டாங்கன்னா அவங்க மனசில் ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் நான் பாடினது அவங்க சிந்தையில் போய் நிற்காதா, இறை சிந்தனை வராதா அப்படின்ட்டு நான் ஏங்குறேன். உணரணும். திருப்புகழ்னு ஒன்று இருக்குது. அருணகிரிநாதரை பற்றி, அருணகிரிநாதர் முருகரை பற்றி அப்படி உருகி உருகி பாடி வச்சிருக்காரு. திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை இருக்குதானே தெரியல, அப்புறம் எங்கேருந்து பாடுறது? இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்கன்னு கொண்டு வந்து சேர்க்குறோம். வாங்க, இப்போ நாம் பாடுவோம், படிப்போம். இதற்கான சந்தம்.
தனன தான தானானா தனன தான தானானா தனன தான தானானா தனதானா. அகலம் நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயில் எனமேவி அசையவே கிரியாபீடம் மிசை புகாமகாஞான அறிவினாதார அமோத மலர் தூவி சகல வேதானம் அதீத சகல வாசக அதீத சகல மாக்ரிய அதீத சிவரூப சகல சாதக அதீத சகல வாசன அதீத தனுவை நாடி மாபூசை புரிவேனோ விகடதார சூதான நிகழ பாத போதூள விரகராக போதார் அசூரர் கால விபுத மாளிகா நீல முகப்படாக மாயூர விமல வியாபகாசீல அகவினோத ககன கூடம் பாடீரம் தவள சோபித ஆளான கவன பூதாரம் ஆரூட சத கோடி கலப காம வீர் வீசு கரமுக ஆர வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கலப காம வீர் வீசு கரமுக ஆர வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயிலென மேவி அசையவே கிரியா பீட மிசைவு காம காஞான அறிவிநாத ராமோத மலர் தூவி சகல வேதநாதீத சகல வாசகாதீத சகல மாக்ரியாதீத சிவரூப சகல சாதகாதீத சகல வாசனாதீத தனுவை நாடி மாபூசை புரிவேனோ விகடதார சூதான நிகழ பாத போதூள விரகராக போதார சுரர்கால விபுத மாலிகா நீல முகபடாக மாயூர விமல வியாபகாசீல கவினோத
ஆக வினோத.
ககன கூட பாடீர தவள சோபிதாலான கவன பூதராரூட சத கோடி கலப காம வீர் வீசு கரமுகார வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே கருணை மேருவே தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பிரித்து எழுதுனதும் சேர்த்து எழுதுனதும் எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும். தெரியாதவங்க இதெல்லாம் கேட்டு பலன் அடையணும். திருப்புகழை கேட்கறதுக்கே நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். வந்து பார்த்து உங்களுக்கு முருகப்பெருமான் திருவருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கங்க. நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். ஆறிரு தடங்கள் அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.